மூவாயிரம் ஆண்டுகளா படி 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 படின்னு சொன்ன ஒரு கூட்டம் இருக்குன்னா அது தமிழ்நாடு தான். இங்க சில தற்கூரிகள் வந்திருக்கிறாங்க, அவங்களாம் கேட்பாங்க, படி படி படினா உங்க அப்பனா என்ன படிக்க வைப்பான், எங்க அப்பன்ல ஆடு மாடை வித்து படிக்க வச்சிருக்கான், அதான்டா தமிழ்நாடு. நான் என்ன படிக்கணும்னு நான் தான் தீர்மானிப்பேன், நான் என்ன கனவு காணணும்னு நான் தான் தீர்மானிப்பேன், என் புள்ள அவ கனவை தீர்மானிப்பா. நீங்க இடையில நீட்டு சோட்டு தோட்டுன்னு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என் புள்ள கனவுல மண்ணள்ளி போட்டுட்டு அதுதான் படிப்பான்னு கேட்கிற அயோக்கியத்தனம் இருக்கு பாருங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கல்வி ஆரோக்கியம், இந்த மூன்றையும் ஒரே நேர்கோட்டுல கொண்டு வரது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய முயற்சி. வணக்கம் தோழர்களே. ஒரே ஒரு பால் தாங்க, மொத்த கும்பல் அவுட்டு, மொத்தமா அவுட் ஆகி செதறி தெரிச்சு ஓடுறத பார்க்க முடிஞ்சுச்சு. வாய்கிழிய பேசுற கும்பல்லாம் வாயை மூடிக்கிட்டு கப்சிப்புன்னு கிடந்தானுங்க. அப்படி என்னையா நடந்துச்சுன்னா, தமிழ்நாட்டுல கல்வியிற் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு மாநாடு. இந்த மாநாட்டுல கல்வியை எவ்வளவு தூரம் உயர்த்தி இருக்கோம், கல்வியை எவ்வளவு தூரம் வளர்த்திருக்கோம், என்னென்ன புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், எப்படி அரசு பள்ளி மாணவர்கள் அடிச்சு அடிச்சு காலி பண்ணி மேல வந்திருக்கிறாங்க அப்படின்றத கண் கூட பார்க்க முடிஞ்சுங்க. சென்டிமெண்ட், அன்பு, அப்படியே கருணை, ஒரு பயங்கர லவ்வா இருந்துச்சுங்க நேத்து அந்த நிகழ்ச்சியே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே கண்ணு கலங்குது. அதாவது முதலமைச்சர் அழுகுறாரு, இந்த பக்கம் கல்வி அமைச்சர் அழுகுறாரு, மக்கள் அழுகுறாங்க, டிவியில அழுகுறாங்க, நான் அழுகுறேன், ஊரே அழுகுது. அவ்வளவு அவ்வளவு நெருக்கமான நிகழ்ச்சியா அந்த நிகழ்ச்சி இருந்துச்சுங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, கல்வியை கொண்டாட வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. கல்விக்காக உண்மையிலே ஸ்டாலின் அரசு ஏராளமான விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க, மறுக்கவே முடியாத வரலாற்று உண்மை. நமக்கு ஸ்டாலின் அவர்கள் மேல கோபம் இருந்தா சண்டை போடுவோம், தட்டி கேட்போம், ரோட்ல நிப்போம். ஆனா கல்வியில அவர் செஞ்சதை மறுக்க முடியாது. அதை பற்றி தான் நேற்று மிகப்பெரிய விழாவை எடுத்து கொண்டாடினாங்க. அந்த விழாவுக்கு பக்கத்துல இருக்கிற தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து கலந்துகிட்டாரு. அதிசயப்பட்டு போனாரு, ஆச்சரியப்பட்டு போனாரு. நான் எங்க மாநிலத்துல இந்த திட்டத்தெல்லாம் அடுத்த கல்வியாண்டுல இருந்து செய்ய போறேன் அப்படின்னு உறுதி அளிச்சுட்டு போயிருக்காருன்னா இந்த விழா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்குன்னு பாருங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து அத்லட்ல விளையாடுற பெரிய பெரிய வீரர்கள் வரையும் அம்புட்டு பேரும் அடிச்சு துவச்சு ஜெயிச்சிருக்கிறாங்க. வாழ்க்கையின் மீதே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற நிகழ்ச்சிங்க அது. படிப்பின் மேல ஒரு பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்துற ஒரு நிகழ்வுங்க நேற்று நடந்தது. நீங்க படிப்பை பத்தி தாங்க தமிழ் இலக்கியங்கள், தமிழ் அரசர்கள், தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் எல்லாரும் பேசியிருக்காங்க. மூவாயிரம் ஆண்டுகளா படி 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 படின்னு சொன்ன ஒரு கூட்டம் இருக்குன்னா அது தமிழ்நாடு தான், தமிழர்கள் தலைவர்கள் தான். மூவாயிரம் நாலாயிரம் வருடங்களா படிக்க சொல்ற ஒரே கூட்டம் தமிழ்நாடு தான், தமிழ்நாட்டின் தலைவர்கள் தான். இங்க சில தற்கூரிகள் வந்திருக்கிறாங்க, அவங்களாம் கேட்பாங்க, படி படி படினா உங்க அப்பனா என்ன படிக்க வைப்பான், எங்க அப்பன்ல ஆடு மாடை வித்து படிக்க வச்சிருக்கான், அதான்டா தமிழ்நாடு.
தாலியை வித்தா கூட என் புள்ள படிக்கணும்னு நினைக்கிற ஆத்தா பேருக்கு ஒரு ஊர் தான் தமிழ்நாடு. அதுல இன்னொருத்தர் வந்தாரு, புது அண்ணன், நீட்டு ஒண்ணுதான் படிப்பா அப்படின்னு சாஃப்டா கேக்குறாரு. அண்ணே, நான் என்ன படிக்கிறதுன்னு நான் தான் தீர்மானிப்பேன், நான் என்ன கனவு காணணும்னு நான் தான் தீர்மானிப்பேன், என் புள்ள அவ கனவை தீர்மானிப்பா. நீங்க இடையில நீட்டு சோட்டு தோட்டுன்னு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என் புள்ள கனவுல மண்ணள்ளி போட்டுட்டு அதுதான் படிப்பான்னு கேக்குற அயோக்கியத்தனம் இருக்கு பாருங்க. அதேதான் இங்க காலை உணவு போட்டதுக்கு உலகமே கொண்டாடுச்சுங்க. ஆனா பார்ப்பன பத்திரிகையான தினம் மலம் என்ன எழுதுனா, இருவேளை உணவு நிரம்பி வழிகிறது அரசு பள்ளி கக்கூஸ்ன்னு எழுதுறான். எவ்வளவு மானங்கெட்ட பயல்களா இருக்காங்க பாருங்க. நீ எல்லாம் சோத்தை தின்னுட்டு ஊரா சுரண்டி தின்னுட்டு உட்காந்துருப்ப, காலங்காலமா எங்களை படிக்க விடாம ஆக்கிட்டு உங்க ஆளுங்க பூரா அதிகாரத்துல உட்காந்துட்டு எங்களை சுரண்டி அடியாளா வச்சிருப்பீங்க. என் பிள்ளைங்க வந்து படிக்கட்டும், சரிவிகித உணவு கிடைக்கட்டும், சத்தா உட்கார்ந்து இருக்கட்டும், நல்ல ஆரோக்கியத்தோட படிக்கட்டும் அப்படின்னு முதலமைச்சர் மெனக்கெட்டுன்னு கடனை உடனே வாங்கி போட்டு பிள்ளைங்களுக்காக செஞ்சா உங்களுக்கு எகத்தாளம். இந்த பார்ப்பன கும்பல் தான் எகத்தாளம்னா பார்ப்பன அடியால் சீமானும் எகத்தாளம். எங்க சோறு கூட இல்லாம இருக்கோம் நாங்க. நாங்க ஆனா அப்படிப்பட்ட நீ எப்படிப்பட்ட ஆளு சொல்லு, நீ எங்க ஆண்ட சொல்லு. ஏ இப்பதாயா ஒன்னொன்னா கடந்து கடந்து மேல ஏறிட்டு வர்றோம். சரி தப்பு சரி தப்பு சரி தப்புன்றத கடந்து கடந்து இப்பதான் என் மேல ஏறிட்டு இருக்கோம். இந்தியாவிலே நம்பர் ஒன்னு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். இடையில வந்து அல்லு சில்லு அறவேக்காடெல்லாம் பேசுறதெல்லாம் நிறுத்திடணும். நேத்தெல்லாம் நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. இந்த குழந்தைங்க மேடையில் ஏறிட்டு காலை சாப்பாடு போட்டோடனே நாங்க சந்தோஷமா வந்து சாப்பிடுவோம் அப்படின்னும் போது மனசு அப்படியே சந்தோஷமா இருந்துச்சுங்க. காலையில கல்லு கல்லோடைக்க ஓடணும், காலையில கட்டட வேலைக்கு ஓடணும், காலையில பழைய சோறை சட்டியில கட்டிக்கிட்டு ஓடுற கூட்டம், ராத்திரிக்கு தான் சுடு சோறே. இந்த குழந்தைங்களும் பழைய சோறை அரையும் குறையுமா தின்னுட்டு அப்படி சோறு இல்லைன்னா வெறும் தண்ணியை குடிச்சுட்டு ஓடி வருங்க. அந்த பிள்ளைங்களுக்கு சரிவிகித உணவு கிடைக்குது. இது எவ்வளவு பெரிய மாற்றம். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கல்வி ஆரோக்கியம், இந்த மூன்றையும் ஒரே நேர்கோட்டுல கொண்டு வரது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய முயற்சி. இந்த பன்னாடைய தான் இதை பேசுறாங்கன்னா வேற லெவலுங்க. அந்த குழந்தைங்க எங்களுக்கு சேமியா கிச்சடி தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாம் பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் நெய் பொங்கல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அரசு அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். குறைபாடுகள் இருக்கும் அரசுகிட்ட, அதை நம்ம அப்பப்ப சண்டை போடுவோம், தட்டி கேட்போம், ரோட்ல நிப்போம், அதெல்லாம் வேற. ஆனா கல்வியை பொறுத்தவரை நான் குறைய சொல்ல மாட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க ட்ரை பண்றத நம்ம பாராட்டி ஆகணுங்க. இந்த குழந்தைங்க எல்லாம் அழகழகா பேசுறாங்க. அவங்க அம்மா அப்பா சொல்றாங்க, காலை உணவு எவ்வளவு பெரிய மாற்றத்தை செஞ்சிருக்கு, இம்யூனே இல்லாத குழந்தைங்களை எப்படி வச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கான் அவன், பள்ளிக்கூடத்துக்கு சந்தோஷமா போறான்லாம் பல சொன்னாங்க. இது அப்படியே வச்சுட்டு இருக்கும்போது இந்த தமிழ் புதல்வன் திட்டமும் புதுமைப்பெண் திட்டமும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டாக்கி இருக்குன்னு நேர்ல பார்க்க முடிஞ்சுங்க. கல்லூரிக்கு போறாங்க, உயர்கல்வியான கல்லூரிக்கு போகும்போது மாசம் ஆயிரம் ரூபாய் பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கு கொடுக்குறோம். இத பல கும்பல் என்ன சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் எவன் அப்ப வீட்டு காசு, பிச்சை காசா போடுறீங்க அப்படிலாம் பேசினானுங்க.
ஆனா அது இந்த குழந்தைகளுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பை உருவாக்கி இருக்குன்னு நேத்து பார்க்கும்போது தாங்க பதற வச்சுட்டாங்க. பொண்ணுங்க பேசும்போது அப்படியே கண்ணு கலங்கி போச்சுங்க. தென்காசி மாவட்டத்துல இருந்து பிரேமான்னு ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு தக்கி முக்கி படிச்சு அரசு கல்லூரியில இன்ஜினியரிங்க்கு சீட் வாங்கி உள்ள போயிட்டா அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. ஐடி தான், ஐடி மாதிரி ரெண்டு மூணு வேலை தான் இருக்குன்னு நம்பி இருக்கு. செமி கண்டக்டர்னு ஒண்ணு இருக்குன்னே தெரியாதான். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம பல முறை பேசியிருக்கோம். செமி கண்டக்டர் அப்படின்றது மின்னணு சாதனங்களை பயன்படுத்துகிற ஒரு சிப்பு. அது இந்தியாவிலே தயாரிக்கல. இப்பதான் நம்ம தமிழ்நாட்டுல முத முதல்ல தயாரிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்றாங்க. ஒரு முறை கூட நிர்மலா சீதாராமன் ஒரு பையன் செமி கண்டக்டர் ஏமா அந்த ஆலைகளை உருவாக்காம வெளியில இருந்து வாங்குறீங்கன்னு கேட்டதுக்கு டெல்லிக்கு வாங்க நான் பதில் சொல்றேன்ட்டு ஓடுனாங்கல்ல திருச்சி. அதான் செமி கண்டக்டர். அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி அரசாங்கம் ஒரு கோர்ஸ் கொடுக்குது இவங்களுக்கு. விருப்பப்பட்டா படிக்கலான்றாங்க. இவங்க போய் விருப்பப்பட்டு படிக்கிறாங்க. அதுக்கு அரசு பணம் கட்டுது. அந்த கோர்ஸை தனியா வெளியில இருந்து வந்து கம்பெனி சொல்லி தருது. படிச்ச குழந்தைங்கள்ல நல்லா குழந்தைங்களை செலக்ட் பண்ணி உடனே வேலை கொடுத்துருச்சுங்க. இந்த பாப்பாவுக்கு பிரேமாக்கு வேலை கிடைச்சிருச்சு. செமிகண்டக்டர் தயாரிக்கிற நிறுவனத்துல வேலை கிடைச்சிருச்சு. ஒன்பது பேர்ல அந்த ஒன்பது பேர்ல ஒரு பொண்ணு இந்த பொண்ணு. அந்த ஒன்பது பேரும் தமிழ் புதல்வன் தமிழ் முதல்வன் இப்படி திட்டத்துல வந்து சேர்ந்து ஜெயிச்சவங்க அவங்கெல்லாம். வேற லெவலா போச்சுங்க. அதுல என்ன தெரியுங்களா சென்டிமெண்டேவும், நான் முதல் மாசம் சம்பளம் வாங்கியிருக்கேன், இந்த மேடையில வச்சு எங்க அப்பாட்ட கொடுக்கணும்னு அந்த பாப்பா சொன்னபோது அரங்கமே அது அழுதுட்டாங்க. எங்க அப்பா தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, எங்க அப்பா தான் என்னை கஷ்டப்பட்டு வளர்க்க வச்சாரு, நான் என்ன கேட்டாலும் எனக்கு செஞ்சாரு, எங்க அப்பா அம்மாவை நான் கைவிட்டுற மாட்டேன், நான் கடைசி வரையும் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை அந்த முதல் மாசம் சம்பளத்தை குடிச்சு பாருங்க. மொத்த அரங்கமும் கண்ணீர்ல மிதந்துச்சுங்க, சென்டிமெண்ட்ல இருந்துச்சு பாருங்களேன்.
என்னோட ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்குது. அது வந்து நான் என் அப்பா கையில் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்குமே என் அப்பா தான் ரீசன். ஸோ அப்பா கையில் கொடுக்கணும்.
உங்க அப்பா இங்க வந்திருக்காரா?
ஆ, ராமசாமி.
உங்க அப்பாவோட பேரு? அவருக்கே இன்று இந்த பெருமையை சேர்க்கிறது. நீங்க வாங்க. என்னம்மா என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, அப்பா கிட்ட சொல்லணும். இது வரைக்கும்
என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க.
இது வரைக்கும் சொன்னதே இல்லை. லைஃப்பில் வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லேயும் சரி. இதுதான் நீங்கள், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுக்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்துலேயே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி, இவங்க மூணு பேர் தான் என்னோடய லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து நான் நல்லா, அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா என் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முத மாதம் சம்பளம்.
மகளை படிக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளையை படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதன்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கணும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகா. பெருமையாக இருக்குது.
நன்றி, நன்றி, thank you.
இன்னொரு குழந்தை, பெண் குழந்தை ரம்யான்னு பேசுறாங்க. அந்த ரம்யா என்ன பேசுறாங்க, எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு பெரிய உதவியா இருக்கு தெரியுங்களா? நான் கல்லூரி போறேங்க, படிக்கிறேன், எங்க அம்மா காது கேட்காது, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் லேட்டா பிறந்த குழந்தை, என்னை அவமானப்படுத்துவாங்க, இதெல்லாம் படிக்க வைக்காம கட்டி கொடு அப்படின்னுவாங்க, உனக்கே காது கேட்கலன்னு எங்க அம்மாவை அவமானப்படுத்துவாங்க. நீங்க கொடுத்த அந்த ஆயிரம் ரூபாயில நான் காலேஜ் போக நோட்ஸ் வாங்கினதெல்லாம் போக நூறு நூறு ரூபாயா சேர்த்து வச்சு எங்க அம்மாவுக்கு காது கேட்கிற ஒரு கருவி வாங்கி போன மாசம் தான் நான் கொடுத்தேன்னு அந்த குழந்தை சொல்லும் போது ஒட்டுமொத்த ஏரியாவும் கைதட்டல் பலமாவும் கண்ணீர் பலமாவும் வந்ததுங்க. பாருங்களேன்.
நான் நிறைய இடத்துல என் அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணிலேயே பார்த்துட்டேன். எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது. அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, காது கேட்காதுல்ல, எதுக்கு உன் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்க? இந்த இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலியமாக நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் நூறுரூபா சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆக புதுமை பெண்ல மாசம் மாசம் கிடைச்ச தொகையை வச்சு நான் என் படிப்பன்னு பாக்குறேன், எங்க அம்மாவையும் பாத்துக்கிறேன், நான் நல்லா படிச்சு பின்னாடி வந்து எங்க அம்மா அப்பாவை தலகுனிய விட மாட்டேன், ஜெயிச்சு காட்டுவேன், எங்க அம்மாவை அவமானப்படுத்துங்க முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும் போது அவ்வளவு நல்லா இருந்துச்சுங்க கேக்குறதுக்கே. இன்னொரு குழந்தை வர்றா, அவ சொல்றா, எங்க எங்க டீச்சர் தான் என்னை படிக்க வச்சாங்க, எங்க டீச்சர் தான் பணம் கட்டினாங்க, நீ வா படி அப்படின்னு சொல்லி நான் கல்லூரியில சேரும் போது ஒரு ஆசிரியர் தான் எனக்கு பணம் கட்டி என்னை படிக்க வச்சாங்க. நான் அந்த பணம் புதுமை பெண் திட்டத்துல கிடைச்ச பிறகு நான் சேர்த்து வச்சு கொண்டு போய் கொடுத்தேன், அவங்க வாங்க மறுத்துட்டாங்க, நீ நல்லா படிப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப நல்லா படிக்கிறேன், நான் எப்படியாவது டீச்சர் ஆயிரணும்னு நினைக்கிறேங்கய்யா அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது.
அப்பாக்கும் அம்மாக்கும் அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை படிக்க வைக்கணுன்றது. நான் போய் நின்னப்போ யாருமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணல. அவங்க நாற்று நட்டு களை பறிச்சு சேர்த்து வச்ச காசில் அப்ளிகேஷன் போட்டப்ப எனக்கு வந்து அந்த காலேஜில் சீட் கிடச்சிச்சு. நான் சேரத்துக்கு யாருமே வரல. அப்போ வந்து அங்கே இருந்த ஒரு ஸ்டாஃப் தான் வந்து எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீமுக்கு கொடுத்த காசில் நான் திருப்பி அந்த மேமுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த காசை ரிட்டர்ன் கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க, வேணாமா எனக்கு இந்த காசு வேணாம்னு சொன்னாங்க. எனக்கு செஞ்ச உதவிக்கு நான் நன்றி கடனா இது நான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காசை திருப்பி எடுத்து போய் அவங்க கிட்ட கொடுத்தேன். இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. நான் யாரையும் போய் இன்னைக்கு கையேந்தி எனக்கு காசு தாங்க, இந்த மாதிரி நோட்டு வாங்கணும் புக்கு வாங்கணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. Thank you sir.
என்னோட மிகப்பெரிய ஆசையே, நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். மேக்ஸ் டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே.
நான் எப்படியாவது டீச்சர் ஆயிடுவேன், இந்த புதுமை பெண் திட்டத்துல எனக்கு கிடைச்ச உதவிதான் பெரிய உதவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டுச்சு, எனக்கு இன்னொரு ஆசை இருக்குங்கய்யா, நான் இப்ப யூஜி முடிச்சிட்டேன்னா பிஜி என்னால படிக்க முடியாதுங்கய்யா, அதுக்கும் சேர்த்து நீங்க உதவி செஞ்சீங்கன்னா, கல்வி உதவி எல்லா பிள்ளைங்களுக்கும் செஞ்சீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வர பிள்ளைங்களும் நல்லா படிக்குங்கன்னு ஒரு வேண்டுகோளை அந்த பிள்ளை வச்சுட்டு போயிடுச்சு. பெரிய ஆச்சரியங்க. நான் படிக்கிறேன்னு அந்த குழந்தை சொல்லும் போது எந்த பாடுபட்டாவது அந்த குழந்தைங்களை படிக்க வச்சிடணும்னு தான் நமக்கு தோணுது. அப்படி இருந்துச்சு அந்த நிகழ்வு. உடனே முதலமைச்சர் கூப்பிடுறாரு, இங்க வாமா அப்படின்னு கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கு பேனா பரிசு கொடுத்து வாங்க மேத்தமெட்டிக்ஸ் டீச்சர் அப்படின்னு அந்த பிள்ளை கொடுத்து முத்தம் கொடுத்து அனுப்புனாரு. ஒரு அப்பா தன் குழந்தைகளை அரவணைச்சு உச்சி முகருவாங்கல்ல, அது பாரதியார் கவிதைகள் அப்படி சொல்லியிருப்பாரு. நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்து பெருமையா நினைக்கிறது இருக்குல்ல, அந்த அப்பா ஸ்தானத்துல நேற்று முதலமைச்சர் நின்று பெருமையா பார்த்தாரு பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன தெரியுங்களா? நம்ம ஊர்ல மும்மொழி கொள்கைப்படி மும்மொழி கொள்கைப்படி ஏன் அப்படி மக்கா இருக்க, இந்த பிள்ளைங்க பூரா மக்கு பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு கூட்டம் தெரியுதா, சங்கி கூட்டம். மும்மொழி கொள்கை நீங்க ஏத்துக்கலன்னா நாங்க பணம் தர மாட்டோம், நாங்க பணம் தர மாட்டோம்ன்றான்னா. நேத்து சம்பவம் நடந்து போச்சுங்க. மேடையில ஒரு பாப்பா ரஷ் இதுல ஜப்பான்ல போய் வேலை பார்க்க போறான். அவளுக்கு இப்ப இருந்தே இங்கே அரசு தன்னுடைய செலவுல அவளை ஜப்பான் மொழி படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்க தேவைப்பட்டா ஜப்பான் மொழி படிப்போம், பிரெஞ்சு படிப்போம், காஷ்மீரி படிப்போம், எது வேணாலும் நாங்க படிப்போம். விருப்பப்பட்டா எதை வேணாலும் சொல்லி கொடுக்கறதுக்கு அரசு தயாரா இருக்கு. பணத்தை கட்டி படிக்க வைக்க அரசு தயாரா இருக்கு. அதனால இந்த கவலையெல்லாம் இந்த பாஜக கும்பல் பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த குழந்தை ஜப்பான் மொழியில பேசிட்டு பாருங்க, சம்பவங்க போங்க. மும்மொழி கொள்கைன்னு பேசினவன்லாம் புலையர் புலைன்னு புடனி அடி வாங்கினா பாருங்களேன்.
ஏதாவது ஒண்ணு சொல், thanks சொல்ல முடியுமா ஜாப்பனீஸ்ல?
ஆ, கண்டிப்பா முடியும்.
எது உள்ள உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது கூட பேசலாம்.
ஆ, ஓகே. こんにちは皆さん。私は去年じゅうにがつ、தமிழ்நாடு政府のおかげで日本に行ってインターンシップしました。その結果、就職も就職することもできました。そのような珍しい機会をくださったதமிழ்நாடு政府とシーエムさんに私の心からどうもありがとうございます。
எனக்கு இன்னொரு டச்சான இடம் இருந்துச்சுங்க. பத்தாவது படிச்ச ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பதினேழு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி. பதினேழு வருஷம் கழிச்சு அந்த அம்மாவுக்கு வந்து த படிக்கணும்னு ஆசை. இப்பதான் அரசாங்கமே உதவி செய்யுதுல, நம்ம வந்து அதனால அதை அந்த பயன்படுத்தி படிச்சுவோம் அப்படின்னு ஸ்கூல்ல போய் சேர்ந்து ஸ்கூல் படிப்பு முடிச்சுட்டு அங்கிருந்து காலேஜுக்கு வந்து சேர்ந்து அவங்க மகனும் அந்த அம்மாவும் ஒரே காலேஜ்ல ஒரே துறையில படிக்கிறாங்க, ஒரே டிபார்ட்மெண்ட்ல படிக்கிறாங்க. பாருங்க.
மகளிர் உதவித்தொகை எனக்கு ஃபஸ்ட்டு கிடச்சிச்சு. அடுத்தது என்ன ஆச்சுன்னா, புதுமை பெண் ஸ்காலர்ஷிப் கொஞ்சம் தடையாக இருந்தது.
எய்டட் ஸ்கூலுக்கும் உண்டு அப்படின்னு சொன்னோடனே அதுவும் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. என் நானும் என் பையனும் ஒரே காலேஜில் படிக்கிறோம், ஒரே டிபார்ட்மெண்ட்டில் ஒரே கிளாஸில் படிக்கிறோம்.
எனக்கு என்ன தெரியுமாங்க, இத்தனை பெண்கள் ஒரு சின்ன உதவியை புடிச்சிட்டு மேல வந்துட்டாங்க பாருங்க. நம்ம ஒரு சின்னதா ஒரு கை கொடுத்தா புடிச்சு மேல வர முடியும்னா, நாம ஆழமான திட்டமிடல்களை இன்னும் செஞ்சோம்னா எவ்வளவு பெரிய வேலை பார்க்கலாம். இதெல்லாம் எல்லாரும் கேலி பண்ணாங்க, என்ன தமிழ் புதல்வன், என்ன தமிழ் முதல்வன், என்ன அது என்ன இதுனாங்க. ஆனா எவ்வளவு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டுல அது செஞ்சிருக்குன்னு நேரடியா நேற்று பார்க்கும்போது தெரிஞ்சிச்சுங்க. அதை எவ்வளவு பக்காவா பிளான் பண்ணி போறாங்கன்றது நேற்று தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து நிறைய சினிமாக்காரங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. மாரி செல்வராஜ் வந்திருந்தாரு, வாழை அவர் தானே எடுத்தாரு. அவர் சொல்லும் போது பசி கொடுமை பயங்கரமானதுங்க. நான் என்னை முத முதல்ல திருடுனாக்குனதே பசிதான். நான் நாலு கிலோமீட்டர் தாண்டி என் பள்ளிக்கூடத்துக்கு போவேன். அம்மா அப்பா காலையில எந்திரிச்சு வேலைக்கு போயிருவாங்க, சோறு இருக்காது. நாங்க அப்படியே தோப்புக்குள்ள விழுந்து நாலு கிலோமீட்டர் நடக்கும்போது தோப்புல பழுத்து இருக்கிற பழங்களை திருடி சாப்பிடுவோம். அதுதான் என்னுடைய திருட்டு. அதுல அந்த பசி தான் என்னை திருட வச்சது. வரும்போது நாலு பழத்தை திருட்டே வருவோம், அதுதான் எங்க பசியாத்தும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, பசி என்பது பெரிய போராட்டங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. பசி என்பது பெரிய போராட்டங்க. பல குழந்தைங்க பசியால பள்ளிக்கூடத்துக்கு வர முடியாம தடைப்பட்டு போயிருக்கு. ஆனா இன்னைக்கு எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. சமூக நீதியோட போறாங்க. அரசு பள்ளிக்கூடங்கள்ல சாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு நிறைய திட்டமிடல். உண்மையிலே அதெல்லாம் நம்ம வரவேற்கணும்னு அவர் பேசினாருங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமா இருந்துச்சு. தியாகராஜா குமாரராஜான்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர், அவர் என்ன பேசுறாருன்னா வேற லெவல் பேசினாருங்க. காலங்காலமா நம்மள ஒரு கூட்டம் படிக்க விடாது, பெரிய ஸ்பீச். காலங்காலமா நம்மள ஒரு கூட்டம் படிக்க விடாம தான் வச்சிருந்தது. துரோணாச்சாரி கிருபாச்சாரி தொடங்கி ராஜகோபாலாச்சாரி வரைக்கும் நம்ம வந்து படிக்க விடாம தான் வச்சிருந்தாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தாண்டி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லும் போது கைதட்டல் அப்ளாஸ் ஆயிடுச்சு.
ஆரிய கருத்தியல்ல என்ன நடந்திருக்குன்னா, கற்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பையன் போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கற்கணும்னு கேட்டபொழுது நீங்க எந்த ஆளுன்னு கேட்டு உனக்கு சொல்லித்தர மாட்டேன்னு அனுப்பிச்சிட்டார். ஆனா அவனே போய் வில்வித்தை கற்றுக்கிட்டு அவர்கிட்ட போய் நின்ன போது அவருடைய கட்டை விரலை அவர் வாங்கிட்டார். அவர்கிட்ட போய் கர்ணன் பின்னாடி கத்துக்கணும்னு நினைச்ச பொழுது கர்ணனையும் நீ என்ன ஆளுன்னு கேட்டு அனுப்பிச்சிட்டார். அவர் கிருபாச்சாரியார்கிட்ட போய் கேட்டபொழுது அவர் கேட்கும்பொழுது இல்ல நான் மேட்டுக்குடின்னு சொல்லி அவர்கிட்ட தொழில் கத்துக்கிட்டார். ஆனால் அவரும் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு தெரியும் பொழுது அவர்கிட்ட நீ கற்ற கல்வியெல்லாம் உன்னை விட்டு ஒரு நாள் போய்விடும் சொல்லி சாபம் கொடுத்து அதையும் புடிங்கிறார். இப்படி துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார் ஆரம்பிச்சு ராஜகோபாலாச்சாரியார் வரைக்கும் நாம் படிப்பதை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்த கொள்கைக்கு எதிராக சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கணும்னு சொல்ற ஒரு கட்சி ஒரு கொள்கை ஆட்சியில் இருக்கும்பொழுது அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை திட்டங்கள் முடியுதோ அத்தனை திட்டங்களையும் போடுறாங்க. காலை உணவு கொடுக்குறாங்க, நான் முதல்வன் இருக்கு, தமிழ் புதல்வன் இருக்கு, இந்த இப்படி அவங்க ஒரு வரிசையா திட்டங்கள் போட்டு எப்படியாவது படிச்சிருக்கன்றாங்க. இலவ நீங்க கட்டணம் இல்லாம பேருந்து கொடுக்குறாங்க, வேற யார் ஆட்சி பண்ணாலும் அவங்க வந்து மடிக்கணினி கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, எப்படியாவது படிச்சு மேல போயிருங்கிறாங்க. இதை தடுப்பதற்கு அவங்க முன்ன கட்டைவரல கேட்ட மாதிரி கர்ணனுக்கு அம்னீஷியா கொடுத்த மாதிரி இப்போ புதிய கல்விக் கொள்கையை ஒன்று கொண்டாந்து உங்களை தடுக்கிறத தடுக்க பார்க்கறாங்க. இதை இப்படி அவங்க தடுத்து இதை ஏற்க மாட்டோம்னு சொன்னவங்களுக்கு நமக்கு நியாயமா வர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி பணத்தை தரமாட்டேன்னு சொல்றாங்க. இப்போ நமக்கு உடன்பாடு இல்லாத அல்லது கொள்கையாக அரசியலாக முரண்பாடு கொண்ட ஒரு கட்சி ஒன்றியத்தை ஆளும்போது எந்த உதவியும் இல்லாமல் கைகளை கட்டி கால்களை கட்டி தண்ணீரில் போட்டதுக்கு அப்புறமா நீந்தலாம் என்று பார்க்காமல் தான் நீந்தி தமிழக மக்களையும் கரை சேர்க்கக்கூடிய ஒரு உழைப்பை செலுத்தியிருக்கக்கூடிய இந்த முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்
வெற்றிமாறன் சொன்னாருங்க, கல்வியில எப்பயுமே தமிழ்நாடு தாங்க முன்னாடி இருக்கும், சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் படிக்க போடான்னு அனுப்புற ஊருங்க நம்ம ஊரு. அது ஐம்பது ஆண்டு கால ஆட்சியினுடைய மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சின்னு நான் பாக்குறேன். நம்ம கிட்ட இருந்து கல் கல்வியை புடுங்கிறதுக்கு சிஸ்டமேட்டிக்கா ஒரு சில வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த சிஸ்டமேட்டிக்கா நடக்கிற வேலையை நாமளும் சிஸ்டமேட்டிக்கா எதுக்க வேண்டியது இருக்கு. அதை நாலு வருஷமா இங்க செய்யறாரு, நான் பாத்துட்டு இருக்கேன். கல்வியில ஒரு பெரும் பாய்ச்சலை பார்க்க முடியுது. சும்மா அப்படி இல்ல, பாய்ச்சலை பார்க்க முடியுது. ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு அதிரடியான மாற்றத்தை பார்க்க முடிகிறது அப்படின்னு சொன்னாரு. அங்க நிறைய விளையாட்டு வீரர்கள் தங்களுடைய மனசை பகிர்ந்துகிட்டாங்க. உடல் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிற தம்பிங்க வந்து உலக அளவுல சாதனை படைச்சதெல்லாம் பார்க்க முடியுது. அரசு கொடுத்த வேலை வாய்ப்பு பொருளாதாரமா எங்களை தலை நிமிர்ந்து வைக்கிறது அப்படின்னு அவங்க கெத்தா சொல்றதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஒரு நாடு கல்வித்துறையில வழமையான ஒரு சூழலை உருவாக்கிருச்சுன்னா அந்த நாட்டை அடிச்சுக்கவே முடியாது, அந்த மக்களை தோக்க அடிக்கவே முடியாது. உண்மையிலேயே கல்வியில திமுக அரசுல குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் செஞ்சதை மறக்கவே முடியாதுங்க. அவ்வளவு வேலை செஞ்சிருக்காருங்க மனுஷன்.